அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். செவ்வாய் திசை நடக்கும் காலங்கள் நடக்கும் நடக்கும் காலங்களில் கிடைக்கக்கூடிய காரத்துவ ரீதியான பலன்கள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதன்படி கண்டிப்பாக தொண்ணூறு பெர்சன்ட் நடக்கும். பத்து பெர்சன்ட் ஜாதகத்திற்குள்ளே வந்து அது என்ன சாரம் வாங்கியிருக்கிறது அப்படிங்கிறத பொறுத்து மாறு மாறுபடாது. அதற்குண்டான காரகத்தை வந்து அனுபவிக்கணும். அப்போ வந்து என்ன சொன்னால், செவ்வாய் திசை நடக்கும்போது இளைய சகோதரர்களுடான நேரடி தொடர்புகள் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களுடைய தொடர்பு கீழே எனக்கு கீழே பிறந்தவங்க இல்லை அப்படின்னா அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. ஆனால் அப்படி ஒன்று விட்ட தங்கச்சி அல்லது ஒன்று விட்ட தம்பி அந்த மாதிரி ஒரு உறவுகளிடம் நம்ம நேரடி தொடர்பு கொண்டு சந்தோஷம், உறவு என்று சொல்லக்கூடிய ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உண்டு. காவல்துறை, இராணுவம், விளையாட்டுத்துறை சேர்ந்த நபர்களுடன் கண்டிப்பாக தொடர்புகள் உண்டாகும். முருகனுடைய ஆலய தரிசனம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். முருக பக்தர்களுடன் நட்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கடுத்து சிவப்பு நிற வஸ்திரங்களுடைய சேர்க்கை கண்டிப்பாக வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு உண்டாகும். முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே செவ்வாய் ஓரைகளில் நடக்கும். மேச விருச்சிக லக்கணக்காரர்களுடன், மேச விருச்சிக லக்கணம், மேசராசி விருச்சிக ராசி ராசி ராசிகளில் பிறந்தவர்களுடன் கண்டிப்பாக தொடர்புகள் உண்டாகும். செவ்வாய் திசை புத்தி அந்தரம் நடப்பில் உள்ள நபர்களுடன் தொடர்பு கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். செவ்வாயுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டன் நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களுடன் கண்டிப்பாக தொடர்புகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரமாகிய கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி நட்சத்திர நபர்களுடன் வந்து நாம் வந்து பழ பழகுவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை அது உருவாக்கி கண்டிப்பாக கொடுக்கும். அதில் நன்மை தீமை என்பதும் உண்டு. நன்மைக்கு மட்டும் வந்து நம்ம பயன்படுத்திக்கணுங்க. அதில் வந்து என்ன சொன்னால் தீமை அப்படிங்கிறது ஒரு வரும்போது என்ன சொன்னால் நம்ம மத் அந்த நபர்களிடம் செவ்வாய் திசை ஓடும்போது செவ்வாயுடைய நட்சத்திரங்கள், செவ்வாய் சாபம் பெற்ற நட்சத்திரத்திலோட வந்து நம்ம அவங்கள்ட்ட மதில் மேல் பூனையாக இருக்கணும். அது ஏதாவது ஒன்று என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஆதிபத்தியத்தை ஈர்க்கிறதுக்கு தான் வரும். நம்ம இழந்துட்டு வந்து கஷ்டப்படக்கூடாது. அதிலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ அந்த திசையோடைய காரகத்துவம் எந்த ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து. அப்போ என்ன சொன்ன இழப்பீடுகளையோ இல்லை மான அவமானங்களையோ கொடுக்கக்கூடிய இந்த இந்த நபர்களிடம் வந்து நம்ம இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதில் கவனமாக இருந்துக்கூடாது.
முருகக்கடவுளுடைய பெயர்களுடைய பெயர்களை கொண்ட நபர்களுடன் நம்மளுடைய தொடர்புகள் வந்து கண்டிப்பாக அதிகம் அதிகரிக்கும். முருகப் பெருமானுடைய பெயர்களை கொண்ட மனிதர்களுடைய தொடர்பு நமக்கு அதிகமாக கிடைக்கும். அறுவை சிகிச்சை மருத்துவருடன் தொடர்புகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒரு டாக்டருடைய பழக்கம், அவர் வந்து என்ன சொன்ன அறுவை சிகிச்சை பண்ணக்கூடிய டாக்டராக இருப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். மாமிச உணவுகள் மீது அதிக நாட்டம் உண்டாகும். மாமிச உணவுகள் மீது அதிக நாட்டம் உண்டாகும். கலகம் செய்வதில் வந்து கண்டிப்பாக விருப்பத்தை கொடுத்து விடும். அதனால் வந்து கவனமாக இருக்கணும். சிவப்பு நிற ஆடைகள் அணிவதில் வந்து கண்டிப்பாக ஒரு விருப்பம் இருக்கும். ஆயுத பிரயோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். ஆயுத பிரயோகங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது தப்பாக ஆயுத பிரயோகத்தை வந்து நம்ம பண்ணிடக்கூடாது. பண்ணிட்டால் ஜெயிலுக்கு போக வேண்டிய நிலைமை. செவ்வாய் திசை ஜெயிலுக்கும் போக வைக்கும். வண்டி வாகனங்களில் வந்து விபத்தை கொடுக்கக்கூடியது. பூமி சார்ந்த விஷயங்களில் வந்து என்ன சொல்லலாம்னா அவசரப்பட்டு ஒரு நிலம் வாங்கி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அதில் பிரச்சனைகள் வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் உண்டு. மலை பிரதேசங்களுக்கு சென்று வருவதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் செவ்வாயுடைய காரக செவ்வாய் திசை நடக்கும்போது நமக்கு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், காரத்துவங்கள் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் நிகழ்வுகள் இதில் நாம் வந்து கவனமாகவும் இருக்க வேண்டும். அந்த திசையை வந்து என்ன சொன்னால் அந்த திசையில் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் நாம் கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளணும். இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூ வெற்றி பெறுங்கள். அதற்கடுத்து நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து வெள்ளியில் செய்யப்பட்ட அந்த பதினேழு புள்ளி இரநூத்தி ஐம்பது கிராம் தாமரை மோதிரம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த மோதிரம் எதற்காக போடப்படுகிறது என்று சொன்னால் பண வரவுக்கு உண்டான மோதிரம். வலம்புரி சங்கு பூஜை ரூமில் வச்சு எந்த டைரக்ஷனில் வச்சு வந்து அதை வழிபட்டால் பொருளாதாரங்கள் நன்றாக வரும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். வலம்புரி விநாயகர் பாதரசத்தால் செய்யப்பட்டது. அதை எந்த எந்த அமைப்பில் வச்சு நம்ம என்ன காலங்களில் வழிபட்டோம் என்று சொன்னால் நமக்கு சிறப்பான பலன் கொடுக்கும், நம்முடைய காரிய வெற்றிகளாகும் என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசியம். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா ரசமணி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போ என்ன சொன்னோம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பது ரசமணி கட்டினா வந்து உள்ளுறுப்புகளை பாதிக்கக்கூடிய தன்மைகள், நோய் இருந்தாலும் அந்த ஆதிபத்தியத்தை வந்து வெளியே எடுத்து விடக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அதனால் ரசமணியும் மோதிரமும் அணிவதனால் நோய் இல்லாமல் இருப்பதற்கு ரசமணி, பொருளாதார கஷ்டம் இல்லாமல் இருப்பதற்கு தாமரை மோதிரம். இது ரொம்ப எசென்சியல். பூஜை ரூமில் வந்து ஒரு தெய்வீக கடாட்சம் வேண்டும் என்று சொன்னால் வலம்புரி சங்கு இருக்கணும், ப்ளஸ் ஒரு விநாயகப் பெருமான் இருக்கணும். இது எல்லாரும் வாங்கி பயன்பெறுங்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை. இது நான் கமர்ஷியாக சொல்ல கமர்ஷியலாக சொல்லலை. கண்டிப்பாக எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.